Hi guys, நேத்து வந்து நம்ம இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போட்டிருந்தோம், நெக்ஸ்ட் Video என்ன போடலாம்னு சொல்லி. நீங்க எல்லாருமே prankvideo prank வீடியோன்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ நீங்க நம்ம prank video தான் பண்ண போறோம். தரமா செய்றோம், ஓகேவா? செஞ்சிருவோம். தலைவா, madurai யில இருந்து வந்தோம், காது கேட்காது. பஸ் ஸ்டாண்ட் எப்படி போகணும்?
இங்கே ஒன்று paramakudi பஸ் ஸ்டாண்ட் அங்கே உள்ள ஒன்று.
சாப்பிட்டோம். பஸ்ஸு
பஸ் அஞ்சு தான் போகணும்.
சாப்பிட்டோம், ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்.
ஆனால் சாப்பிட்டீங்க, பஸ்ஸுக்கு அஞ்சு தான் போகணும்.
ஆ, டென்ஷன் ஆகுது. கார்ல இல்ல, பஸ்ஸில் வந்தோம். பஸ்ஸில்
பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க.
ரெண்டு பேருமே சாப்பிட்டோண்ணே ஃபுல்லா.
ஐயோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்.
அவரு சாப்பிட்டோம்ன்றாப்ல, சாப்பிட்டாப்ல நல்லபடியாக நல்லா இருக்குது. பஸ் ஸ்டாண்டு போங்க.
கார் கார் நை.
கார்
பைத்தியமா இவன், ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
போகணும்ண்ணே போகணும்ண்ணே,
கார் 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 எங்கே போகணும்?
Bus stand, bus stand போகணும்.
bus ஸ்டாண்டுக்கு போகணும்.
பஸ் ஸ்டாண்டு போகணுமா?
ம்,
கார் கார் அங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு
அங்கே பஸ் ஸ்டாண்டு போயிடவா?
அதில் அங்கிட்டு போயிடலாம்.
தாலுகா ஆஃபீஸ் சைடு போயிடவா?
அடே போச்சுக்கிறாங்க.
ம்,
நம்மளுக்கு ஹிந்தியும் தெரியாது, தமிழும் தெரியாது.
தமிழ்
தமிழ் தான் எனக்கு, ஹிந்தியும் தெரியாது, தமிழும் தெரியாது. இதா
சாப்பிட்டோம், பஸ்ஸில் போகணும்.
பகுத்துக்கு சாப்பிட்டீங்க, அது புரியுது.
ஆ, பஸ்ஸு போகணும்.
பஸ்ஸில் போனேன், அந்த பக்கம் போங்க.
ஆ, பஸ்ஸில் போகணும், ட்ரெயின் இல்லை.
அடே அடே அடே,
பேசிட்டு இருக்கும்போது இடையில அவன் வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
பஸ் ஸ்டாண்டுக்கு போய் தானே கேட்குறீங்க?
ஆ, bus stand,
அங்கே போங்க, அங்கிட்டு போங்க.
சரி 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 சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
இங்கிட்டு நின்றா ஆகாது, அங்கிட்டு போங்க. நான் வர செம்பியாடு மேய்க்காது, செம்பியாடு மேய்க்கிறேன்.
ம், சரி சரி.
பக்ரி பக்ரி பக்ரி.
பாம் பக்ரி என்ன விடு, பாம்னா என்ன தெரியுமா உனக்கு?
அண்ணே, பஸ் ஸ்டாண்டு போகணும். பஸ் ஸ்டாண்டு
மறுபடியும் முதல்ல இருந்தா
பஸ்ஸில் போகணும்.
Madurai யில இருந்து வந்திருக்கோம்.
அடே பஸ் ஸ்டாண்ட் தானே போனேன் நான். பக்கி
இப்படி போவா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அடே இங்கே அந்த அங்கே நிற்கணும். பஸ் ஸ்டாண்ட்
ஹோட்டலுக்கு போயிட்டு வந்துட்டேன். ஹோட்டலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
சாப்பிட்டோம், நம்ம சாப்பிட்டோம்.
இங்கே பஸ் வருமா? இங்கே
வராது,
சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
இங்கே வராது.
ஆ,
அதே மெயின் பஸ் ஸ்டாண்டு போகணும்.
ராமேஸ்வரம், ராமேஸ்வரம்,
ராமேஸ்வரம், தனுஷ்கோடி எல்லாம் அதில் தான் போகும்.
திருச்சி போல, madurai போகணும்.
madurai ஒன்று, madurai madurai ஒன்று.
சாப்பிட்டாச்சு, madurai போகணும்.
madurai போகணும்.
அதே madurai தானே போகணும், அங்கிட்டு போனேன்.
பிரியாணி சாப்பிட்டோம்ண்ணே, நாங்கள் மத்தியானம் பிரியாணி சாப்பிட்டோம். இப்போ வந்து நாங்கள் madurai போகணும்.
சாப்பிட்டீங்க சாப்பிட்டீங்க
ம், சரக்கு அடிக்க மாட்டேன், சரக்கு வேணாம்.
சாப்பிட்டீங்க.
சாப்பிட்டீங்க? அங்கிட்டு போகணும்.
வந்துட்டு போய் உட்காரவா?
madurai க்கு போனோம்னா அங்கிட்டு போக கூடாது, இங்கிட்ட இந்த லைன், இந்த அந்த ஓரத்தை.
பஸ் ஸ்டாப், பஸ் ஸ்டாப் எங்க இருக்கு?
Train, train,
இல்ல, ட்ரெயின் இல்ல.
வாங்க வாங்க.
பஸ்.
வாங்க.
கனவிதுதான்.
madurai க்கு போறதுக்கு பஸ் எங்க நிற்கு?
அங்க போன அந்த ரேடியோ ஒன்று கேட்கறது.
அந்த முக்கு தானே.
இந்த கிட்ட நிக்கிறேன். ஸ்டாப்பு.
அது போகுமா?
இந்த
madurai க்கு அங்கே போகும்.
ஆ சரி. madurai madurai. சரி.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
Thank you, thank you, thank you.
முடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு.
madurai யில இருந்து வந்தோம். பஸ் ஸ்டாண்ட் எப்படின்னே போனோம்? காது கேட்காது. ட்ரெயின் பஸ்ஸு பஸ்ஸு
மினி பஸ் போகும். மினி பஸ் போகும்.
சரக்கு அடிக்க மாட்டோம்னே நாங்க. பஸ் ஸ்டாண்டு போனோம்.
பைத்தியமா இவன்?
அதோ தெரியுதுப்பா. எங்க? அங்க.
அந்த புல்டோசர் புல்டோசர்
அதே ரோடு.
நேரம் நடந்து போயிட்டே இருக்கவா? 100 கிலோமீட்டர் போகணுமா?
1 கிலோமீட்டர்.
100 கிலோமீட்டர் எப்படி நடந்து போறது?
அப்படி கேளு, அப்படி கேளு. உன்னை சொல்லி குத்தமில்ல, அப்படி கெடுத்து வச்சிருக்காங்க.
1 கிலோமீட்டர். 1 1.
ஒரு பஸ் தான் போகுமா?
என்ன தெரிகிறது?
1 கிலோமீட்டர்.
100 ரூபாயா?
1 1 9 1 1 9.
ரெண்டு பேருமே போனோம். ரெண்டு பேருமே.
தோ
ரெண்டு பேரும் போனோம்.
வாக்கிங்.
குதிச்சு குதிச்சு
வாக்கிங் நாய்.
அட போடா, என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை.
அண்ணே, madurai யில இருந்து வந்தோம்னே, காது கேட்காது. ஜிஹெச் எப்படி போகணும்?
நடுவுல போய் நின்னு லாரி வரும், மேலே ஏத்துனா போ.
7 ரூபா பஸ்.
கார்ல வரல, பஸ்ல போகணும்.
பஸ்ல போகணுமா? இந்த அங்க போய் நில்லுங்க.
சாப்பிட்டோம்னே, ஜிஹெச்சுக்கு போகணும். சாப்பிட்டோம் ரெண்டு பேரும்.
சரி, ஜிஹெச் இங்கதான்ப்பா இருக்கு, தள்ளி போகணும். நடந்து வரீங்களா?
ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
பஸ்ல வந்தோம், ஜிஹெச் போகணும். ரெண்டு பேருக்கு காது கேட்காது.
madurai யா இங்கேயா?
paramakudi ஜிஹெச். பார்த்துட்டால சும்மா டிவி ஷோக்கானே ஒரு ஹாய் மட்டும் சொல்லிருக்கேனே.
என்னது?
சும்மா காமெடி காண்டினே.